BIGG BOSS வீடு அமைந்துள்ள இடத்தின் அருகே ஷூட்டிங் பணிக்காக வந்த மும்பை வாலிபர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பையை சேர்ந்தவர் கலீன் இப்ராஹிம் ஷேக். இவர் பூந்தமல்லி அருகில் உள்ள நசரேத் பேட்டையில் அமைந்துள்ள BIGG BOSS வீட்டில் குழாய் பதிக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது தவறி விழுந்ததில் காக்காவலிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக முதலுதவி அளிக்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்ற கலீன் இப்ராஹிம் ஷேக் இறந்துவிட்டார். இதுகுறித்து நசரேத்பேட்டை போலீசார் 174 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து விஜய் டிவி தரப்பில் கேட்டபோது அப்படி ஒரு சம்பவமே இல்லை என்றார்கள். அவர்களிடம் விவரத்தை தெரிவித்த பிறகு விசாரித்துவிட்டு பதில் சொல்வதாக தெரிவித்தார்கள். அடுத்த சில நிமிடங்களில் நம்மை தொடர்பு கொண்ட அவர்கள், BIGG BOSS வீட்டில் அந்த சம்பவம் நடைபெறவில்லை. BIGG BOSS வீடு அமைந்துள்ள இடத்தில் இன்னும் சில ஷூட்டிங் நடந்து வருகிறது. அங்கு நடந்திருக்க வாய்ப்புள்ளது என்றார். நசரேத்பேட்டை போலீசார் கூறுகையில், BIGG BOSS வீட்டில் வாலிபர் தவறி விழுந்ததாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய நிலையில் அந்த வாலிபர் இறந்து விட்டார். அவரது மரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறோம். விசாரணைக்கு பிறகே சாவுக்கான காரணம் தெரியவரும். இது குறித்து வழக்கு பதிவு செய்துள்ளோம். முதல்கட்ட தகவலில் இறந்தவர் கலீன் இப்ராஹிம் ஷேக் என்பது தெரிய வந்துள்ளது என்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.